அனைவருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel Raju M. நான் உங்களுடைய ராஜமுருகன் பேசுகிறேன். என்னோடய யூடியூப் சேனலில் கல்வி தொடர்பாக பல்வேறு வகையான காணொளிகளை பதிவிட்டு வருகிறேன். இந்த காணொளிகள் அனைத்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்னோடய யூடியூப் சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கல்வி தொடர்பாக போடும் காணொளிகள் உங்களுக்கு வந்து சேரும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்காலர்ஷிப் டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே முழுமையாக போகலாம். இது நேற்று நியூஸ் 7 சேனலில் வெளிவந்த நியூஸின் படி இந்த வீடியோ வந்து அமைஞ்சிருக்கும். ஸ்காலர்ஷிப் டீட்டெயில்ஸு ஆக்சுவலாக என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்ப்போம் முழுமையாக. தமிழ்நாட்டில் உள்ள கல்லூரிகளில் இளங்கலை, இளநிலை, டிப்ளமோ பயிலும் மாணவர்கள் www.districts.ecourts.gov.in/Chennai என்ற இணையதளத்தின் மூலம் கல்வி உதவித்தொகை பெற வரும் 30ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. ஓகேங்களா? அதாவது இந்த மாதம் 30க்குள்ளார இந்த ஸ்காலர்ஷிப்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? மேலும் அங்கே சொல்லிக்கிற அந்த வெப்சைட்டுக்குள்ளார போயிட்டு அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எதென்ன அதை பேஸ் பண்ணி சர்டிஃபிகேட்ஸ் வேணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி இப்போ பார்க்கலாம் வாங்க. அதை ஆல்ரெடி நான் லிங்க்கும் காப்பி பண்ணிட்டேன். அந்த லிங்க்கோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனல் சாரி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த காப்பி பண்ணிவிட்டு அந்த சொன்னோம் இல்லைங்களா, districts.ecourts.gov.in/Chennaiயில். சரி, ஓகேங்களா? அதை போகிறோம். அங்கே போன உடனே இது மொபைல் ஃபார்மேட்டில் இருக்கிற அந்த மொபைல் ஃபோனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மேட்டில் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே வந்து இந்த இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷனில் உங்களுக்கு நம்மளுக்கு தெரியும் பாருங்கள். AG and OT scholarship to the eligible students for the year 2007-18, 18-19 and 2019 to 2020. Procedures and application regarding. ஓகேங்களா? அதை நம்ம கிளிக் பண்ணுவோம். ஓகேங்களா? கிளிக் பண்ண உடனே இப்படி ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணிட்டு ஆக்சுவலாக நான் டவுன்லோட் கொடுக்குறேன். ஒரு PDF format வந்து டவுன்லோட் ஆகும். அந்த PDF ஃபார்மேட்டில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ முழுமையாக பார்க்கலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2017-18, 2018-19, 2019-20 ஆண்டிற்கான கல்வி உதவித்தொகை அறிவிப்பு. ஓகேங்களா? தமிழக அரசு மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் கல்வி கட்டணம் செலுத்தி கீழ்கண்ட பட்டியல் வகைப்பாட்டின் அடிப்படையில் ஏதேனும் ஒரு இளநிலை பட்டப்படிப்பு, தொழில்நுட்ப பட்டய படிப்பு பயிலும் மாணவ மாணவிகளிடமிருந்து கீழ்கண்ட அறக்கட்டளைகள் மூலமாக வழங்கப்படும் கல்வி உதவித்தொகைக்காக கீழ்கண்ட பிரிவினை சார்ந்த நபர்களிடமிருந்து மட்டும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அறக்கட்டளை பிரிவு கல்வி அந்த பகுதியில் வந்து இப்போ பார்க்கலாம். CKK பிள்ளை, ஓகேங்களா, வெள்ளாள பிள்ளை கள்ளர் மாணவ மாணவியர் மட்டும் ஏதேனும் ஒரு இளநிலை பட்டப்படிப்பு படிச்சிருக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது அறக்கட்டளை வந்து பார்த்திங்கன்னா ஜி வெங்கடசாமி நாயுடு, அது எந்த பிரிவின் கீழே வந்து பார்த்திங்கனாக்கா பலிஜா நாயுடு மாணவர் மட்டும் ஏதேனும் ஒரு இளநிலை பட்டப்படிப்பு படிச்சிருக்கணும். படிப்பு பற்றி ஸ்காலர்ஷிப்பு. திவான் பகதூர் சுப்ரலாயுலு ரெட்டி, இது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டியார் மாணவ மாணவியர் மட்டும் ஏதேனும் ஒரு இளநிலை பட்டப்படிப்பு. OS Gangadharan பிள்ளை, ஓகேங்களா, சைவ வேளாளர், கார்காத்தார், தொண்டை மண்டல முதலியார் மற்றும் செட்டியார் மாணவ மாணவியர் மட்டும் ஏதேனும் ஒரு இளநிலை பட்டப்படிப்பு. மிர் முஜ்ருதீன் முஸ்லீம் மாணவியர் மட்டும், ஓகேங்களா, ஏதேனும் ஒரு இளநிலைக்கலை மற்றும் மருத்துவ பட்டப்படிப்பு. பி ராஜமன்னர் செட்டி வைசியர் மற்றும் பிராமணர் மாணவ மாணவியர் மட்டும் ஏதேனும் ஒரு இளநிலை பட்டப்படிப்பு. டி வெங்கட சுப்பிரமணியம் இந்து மாணவ மாணவியர் மட்டும் இளநிலை தொழில்நுட்ப பட்ட அல்லது பட்டய கல்வி. கே வேதாந்த முதலியார் துளு வெள்ளாள மாணவ மாணவியர் மட்டும் ஏதேனும் ஒரு இளநிலை பட்டப்படிப்பு. ஓகேங்களா, கிட்டத்தட்ட 8 ட்ரஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்காலர்ஷிப்பை இது கொடுக்குறாங்க. அதை பற்றி கொஞ்சம் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பார்க்கலாம் என்ன கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு. விண்ணப்பதாரரின் பெற்றோரின் ஆண்டு வருமானம் ரூபாய் 2 லட்சம், ஓகேங்களா, மிகப்படாது இருத்தல் வேண்டும். விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து அனைத்து காலங்களையும் பூர்த்தி செய்து விண்ணப்பிக்கலாம். அல்லது விண்ணப்ப படிவம் பெற ஒரு முழு வெள்ளைத்தாளில் மாணவ மாணவியர் தங்கள் பெயர், பயின்ற வருடம், கல்லூரியின் பெயர், ஜாதியின் விவரம் அடங்கிய வேண்டுகோள் மனுவுடன் நேரில் பெற்றுக்கொள்ளலாம். தபாலில் பெற ரூபாய் 10க்கான அஞ்சல் தலை ஒட்டி சுய விலாசமிட்ட நீல உரை இணைத்து தபால் மூலம் இவ்வலுவலகத்திற்கு, அதாவது அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்தால் விண்ணப்பம் அனுப்பி வைக்கப்படும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பெறும் கடைசி நாள் 30/10/2020, அதாவது இந்த மாதத்தோட கடைசி டேட்டு 30ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்க. மாலை 5 மணி.
குறைபாட்டுள்ள விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். அதாவது அப்ளிகேஷன் வந்து ப்ராப்பராக ஃபில் பண்ணலன்னா அது வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒவ்வொரு கல்வி ஆண்டிற்கான உதவித்தொகை பெற தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது ஒவ்வொரு ஆண்டுக்கான 17லேருந்து 20 வரைக்கும் நீங்கள் தனித்தனியாக ஒவ்வொரு வருஷத்துக்கும் தனித்தனி விண்ணப்பங்கள் தர வேண்டும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதிகமான மாணவர்கள் 3 கல்வி ஆண்டுகளுக்கான உதவித்தொகை தேர்வாகும் நிலையில் மற்ற மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு ஏதேனும் ஒரு கல்வி ஆண்டிற்கு மட்டுமே கல்வி உதவித்தொகை வழங்கப்படும். இதை பொறுத்து தமிழ்நாடு அரசு பேராட்சியர் மற்றும் பொறுப்பு சொத்தாட்சியார் முடிவே இறுதியாகும். தமிழக அரசு பேராட்சியர் மற்றும் அரசு பொறுப்பு சொத்தாட்சியர், உயர்நீதிமன்றம் வளாகம், சென்னை. ஓகேங்களா? இதோட அப்ளிகேஷன் ஃபார்முமே இங்கே இருக்குது. இது sample application, I mean like இதை நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலாம். இதோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் பார்ப்போம். Application form, award for scholarship for the year of 2000, அந்த இயர் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே இந்த கட்டத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் ஆஃபீஸ் யூஸ் ஒன்லி. இந்த கட்டத்தில் இருக்கிறது அவங்க மட்டும் தான் ஃபில்அப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் not to filled by students. Okay, name of the students, மற்றபடி வந்து கீழே இருக்குது அந்த டீட்டெயில்ஸ் நான் ஃபில்அப் பண்ண. Name, date of birth, age, nationality அந்த Aadhaar number, religion, caste, residential address with phone number, present address, permanent address, are you eligible physically challenged, yes or no, அது உங்களோட விருப்பம். அதாவது உங்களுக்கான ஃபிசிக்கல் சேலஞ்சு இல்லைன்னு கேட்டிருக்காங்க. Father or guardian name, occupation and annual income, office address with phone number, class in which studying at parent, name and address of the school and college institution, duration of the course, whether regular or part-time, whether the applicant has passed last examination and the percentage of the marks obtained, whether the applicant is getting any stipend or scholarship, and if so, the source and amount, scholarship amount required, tuition fees, exam fees, hostel fees, etc. Have you applied towards scholarship previously in this office? If yes, the amount received, year and the name of the estate, furnish the details, mobile number, email, declaration. நீங்கள் வந்து declaration சொல்லி சிக்னேச்சர் பண்ணி அனுப்பணும். I declare that the above said information are true to the best of my knowledge and if found to be false, I agree and refund the scholarship award amount. அதாவது நான் மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்து விவரங்களும் சரி, சப்போஸ் அது தவறுகளாக நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா என்னோட ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் நான் ரிட்டர்ன் பண்ண சொல்லிட்டு நீங்கள் வந்து சிக்னேச்சர் பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா? Certificate from the head of the institution, அதாவது ஹெச்ஓடி கிட்ட இல்லை சாரி பிரின்சிபல் கிட்ட வாங்கணும். அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க, நீங்கள் பாருங்கள், யூஸ் பண்ணி நீங்கள். அதுக்கப்புறம் வந்து general instructions to the candidate eligible or concerned to get the scholarship, the student should be pass the previous. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன எலிஜிபிலிட்டின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது முழுமையாக படித்து பாருங்கள். இதோட மெயின் டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் 30/10/2020க்குள்ளார மாலை 5 மணிக்கு முன்னாடி இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரஸ்பாண்டிங் அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸ்காலர்ஷிப் பெற அனைத்து மாணவர்களுக்கும் இதை யூஸ்ஃபுல்லாக அமையும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து மாணவர்களுக்கும் இதை ஷேர் செய்து இதை பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது ஒரு மிக முக்கியமான காணொளி என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.